மருத் ட்ரோன்ஸ் அக்ரி இன்டெக்ஸ் 2025-ல் உயர்திறன் ட்ரோன்களை கவனத்தில் கொண்டு தமிழ்நாட்டில் விரிவாக்கத்திற்கான திட்டங்களை வெளியிடுகிறது. முக்கிய வேளாண் மண்டலங்களில் உள்ளூர் செயல் விளக்க திறன், விற்பனைக்கு பிந்தைய ஆதரவு மற்றும் விவசாயிகளுடன் தொடர்பை அதிகரிக்க இந்தியாவின் முன்னணி விவசாய தொழில்நுட்ப ட்ரோன் நிறுவனமான மருத் ட்ரோன்ஸ் இந்தியாவின் முதன்மையான விவசாய வர்த்தக கண்காட்சியான கோவை கொடிசியாவில் நடைபெறும் அக்ரி இன்டெக்ஸில் இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட ட்ரோன் தொழில்நுட்பத்தின் முழுமையான காட்சியை நடத்தியது. மாருத்தின் குழு விவசாயிகள், வேளாண் வியாபாரிகள், தேயிலை தோட்ட உரிமையாளர்கள், விவசாய தொழில் முனைவோர், ஆராய்ச்சியாளர்கள், ஆலோசகர்கள் மற்றும் பொதுத்துறை பிரதிநிதிகள் ஆகிய பல்வேறு பங்குதாரர்களுடன் ஈடுபட்டது. மாருத்தின் பல்துறை பயன்பாட்டு ஸ்ப்ரேயிங் ட்ரோன் AG365 மற்றும் AG365H குறைவான மறு சார்ஜ் சுழற்சியுடன் நீண்ட காலம் செயல்படக்கூடிய ஹைபிரிட் சக்தி வழங்குவதால் விவசாயிகளை ஈர்த்து வந்தன. விவசாயிகளுக்கு ட்ரோன் தொழில்நுட்பத்தை நெருக்கமாக கொண்டுவரும் நோக்கத்துடன் மார்பிங் மற்றும் விரைவான பயன்பாட்டிற்கான தேவைக்காகவும் வடிவமைக்கப்பட்ட ஒரு சிறிய மற்றும் நெகிழ்வான ட்ரோன் மோதல் தடுக்கும் ஸ்ட்ரோப் விளக்குகள் மற்றும் இரவு பார்வை கொண்ட ஸ்கைஸ்பீட் ஆகியவற்றை கொண்டுள்ளது. அவற்றின் பல்துறை திறன் மற்றும் மாறிவரும் பயிர் மற்றும் நிலத்திற்கான தேவைகளுக்கு ஏற்ப செயல்படும் திறன் ஆகியவை புதுமையான விவசாயிகள் மற்றும் தொழில்துறை நிறுவனங்கள் ஆகிய இரு தரப்பினரையும் கவர்ந்தன. இந்த நிகழ்ச்சியில் மருத் ட்ரோன்ஸ் நிறுவனத்தின் நிறுவனர் பிரேம்குமார் விச்லவத் கூறியதாவது.
வணக்கம், என்னோட பேர் ஆண்டனி, மாருத் ட்ரோன்லேருந்து பேசுகிறேன். இங்கே நாம் வந்து அக்ரி இன்டெக்ஸ் 2025 கொடிசியா கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறோம். எங்களோட ஸ்டால் வந்து ஹால் நம்பர் D63ல இருக்குது. ஸோ நாங்கள் வந்து மருத் ட்ரோன்ஸ் விவசாயிகளுக்கு மருந்து தெளிக்கிறதுக்கான மிஷினை நாங்கள் வந்து கொடுத்துட்ருக்குறோம். ஸோ எங்களோட மிஷின் மூலயமா நீங்கள் விவசாயத்துக்கு மருந்து தெளிக்கலாம், உரம் போடலாம், விதை போடலாம். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு பயனுள்ள ஒரு உபயோகரணத்தை நாங்கள் கொடுத்துட்ருக்குறோம். ஸோ பொதுவாக வந்து கையில் வந்து ஸ்ப்ரே பண்ணி விவசாயத்துக்கு மருந்து தெளிக்கும் போது ஒரு நாளைக்கு 10 ஏக்கர் கூட உங்களால் ஒரு அடிக்க முடியாது. ஒரு ஏக்கர் அடிக்கிறதுக்கு 2 மணி நேரத்துலேருந்து 3 மணி நேரம் ஆகும். ஆனால் நாங்கள் ட்ரோன்ஸ் மூலியமாக நீங்கள் மருந்து தெளிக்கிறதுனால 5 நிமிஷத்துக்குள்ளே ஒரு ஏக்கரை கவர் பண்ணலாம். ஒரு 10 ஏக்கருங்கிறது சாதாரணமாக ஒரு மணி நேரத்துக்குள்ளே உங்களால் ஈஸியாக கவர் பண்ண முடியும். இது வந்து ஒரு விவசாயத்தோட ரெவல்யூஷன் சொல்லலாம். ஆறு ட்ரோன்ஸுங்கிறது நாங்கள் ஒரு 6 வருஷமாக இருக்கிறோம். இது வந்து ஹைதராபாத் பேஸ் பண்ண கம்பெனி, கவர்மெண்ட் அப்ரூவ்டு இருக்கிற கம்பெனி தான். டிஜிசிஏன்னு சொல்லுவாங்க. டிஜிசிஏன்னு சொல்கிற கவர்மெண்ட் அப்ரூவ் வந்து ட்ரோன்ஸுக்கு செப்பரேட்டாக பண்ணிட்டு இருக்காங்க. எங்ககிட்ட இருக்க எல்லா ப்ராடக்ட்ஸுமே வந்து டிஜிசிஏ அப்ரூவ்டு ப்ராடக்ட்ஸ் தான். 4 லட்ச ரூபாலேருந்து எங்ககிட்ட வந்து ட்ரோன்ஸ் அவைலபிள் இருக்குது.
கஸ்டமருக்கு தேவையான மாடலை நாங்கள் கொடுத்துட்ருக்கோம் சார். அவங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி வெரைட்டிஸ் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். 4 லட்ச ரூபாலேருந்து எங்களோட ப்ரைஸஸ் ஸ்டார்ட் ஆகுது சார். சார், தமிழ்நாட்டில் நாங்கள் இது வரைக்கும் ஒரு 100 கஸ்டமர்ஸ் வந்து இது வரைக்கும் கொடுத்துருக்குறோம் சார். தமிழ்நாடு நாங்கள் வந்து மூணு பேர் பார்த்துட்ருக்குறோம். ஸோ தமிழ்நாட்டுக்கு டீலரும் நாங்கள் வரவேற்கிறோம். புதுசாக யாராவது வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, அந்தந்த மாநில மாவட்டத்துக்கு யார் கேட்குறாங்களோ அவங்களுக்கு நாங்கள் டீலர்ஷிப்பும் கொடுத்துட்ருக்குறோம். அது போக கஸ்டமருக்கு நாங்கள் நேரடியாகவும் நாங்கள் விற்பனை பண்ணிட்டு இருக்கோம் சார்.
பீரியட்
இருக்குது சார். அதாவது இப்போ ட்ரோனுக்கு செப்பரேட்டாக சர்வீஸ் பீரியட் எதுவும் கிடையாது. ஒரு வருஷம் நாங்கள் வாரண்டி கொடுத்துட்றோம் சார். 3 மாதத்துக்கு ஒரு தடவை எங்களோட சர்வீஸ் இன்ஜினியர் நேராக கஸ்டமரோட பிளேஸ்க்கே வந்து, விவசாயியோட இடத்துலயே வந்து அந்த ட்ரோன்ஸை செக் பண்ணி, அதில் ஏதாவது சின்ன சின்ன மிஸ்டேக் இருந்தால் சரி பண்ணி கொடுத்துட்டு கிளம்பிடுவாங்க.
ஸ்பேர்ஸ் வந்து
சார், இப்போ ட்ரோனே வந்து 4 லட்ச ரூபாங்கிறப்ப ஸ்பேர் பார்ட்ஸும் எல்லாமே அதோட கம்மியாக தான் சார் வரும். ஒரு குறைந்தபட்ச செலவுலேயே வந்து உங்களோட ஒரு ட்ரோனோட சின்ன சின்ன ரிப்பேரை நீங்கள் வந்து சரி பண்ணிக்க முடியும்.